நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்று கர்த்தரை நம் வாழ்வில் முதலாவதாக வைத்திருக்கிறோமா என்று நாம் தியானிக்கலாம். ஆதியாகமம் பதினோராம் அதிகாரம் நாலாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். பின்னும் அவர்கள், நாம் பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளாவும் சிகரமும் உள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேருண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள். இந்த வசனத்திலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்? மனிதன் தற்காலிகமான இந்த உலகில் தனக்கென ஒரு பெயரை உருவாக்க ஆசைப்படுகிறான். தான் பெரியவனாக வேண்டும் என்று ஏதாவது செய்ய விரும்புகிறான். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசிர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசிர்வாதமாய் இருப்பாய் என்று கூறினார். தேராகின் மகனான ஆபிரகாம் தன் அப்பா தேராகு சிலைகளை செய்து பணம் சம்பாதிப்பதை பார்த்து வளர்ந்தான். ஆபிரகாமின் வாழ்நாளில் அந்த ஒரு விக்கிரகம் கூட ஆபிரகாமுடன் பேசியதே இல்லை. வேதாகமத்தின் தேவனுடைய சத்தத்தை கேட்ட பிறகு தன்னிடம் பேசி தனது வாழ்க்கையை வழிநடத்தக்கூடிய ஒரு தேவன் இருக்கிறார் என்பதை ஆபிரகாம் உணர்ந்தான். இதற்கு பிறகு ஆபிரகாம் வாழ்க்கையில் ஒரு திருப்பம் ஏற்பட்டது. அவன் தனது வாழ்க்கைக்காக எந்த முடிவுகளையும் எடுப்பதற்கு முன் தேவ சத்தத்தை கவனமாக கேட்பதை உறுதி செய்தான். கர்த்தர் மீதான அந்த விசுவாசம் பலப்படும் வரை அவன் சில தவறுகளை செய்தான். தன் மனைவி சாராள் சொன்னதை கேட்டு ஆகார் மூலமாக இஸ்மவேலை பெற்ற பிறகு பதிமூன்று ஆண்டுகள் தேவன் அவனோடு பேசாமல் இருந்தார். ஆயினும் தேவன் ஆதியாகமம் பதினேழில் சர்வ வல்ல தேவனாகிய எல்ஷடாயாக இருந்து ஆபிரகாம் நூறு வயதாக இருந்தபோது ஒரு குமாரனை கொடுத்து ஆசிர்வதித்தார். இதற்கு பிறகு வாக்குத்தத்த பிள்ளையாகிய ஈசாக்கு பிறந்த பிறகும் கூட ஆபிரகாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு கீழ்ப்படிய ஆரம்பித்தான். இறுதியாக சரீர பிரகாரமான குடும்பத்தை காட்டிலும் தேவனுக்கே முதலிடம் கொடுக்கும் அளவிற்கு கீழ்ப்படிந்தான். கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசிர்வதித்து வந்தார் என்று ஆதியாகமம் இருபத்தி நாலாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் கூறுகிறது. தேவனை நம் வாழ்க்கையில் முதலிடத்தில் வைக்கும் போது எல்லாவற்றிலும் ஆசிர்வதிக்கப்படுவதே தேவனிடமிருந்து கிடைக்கும் வெகுமதி. ஆபிரகாம் தன் மகனை பலிபீடத்தின் மேல் கிடத்தி அவனை பலியாக கொடுக்கவும் முடிந்தது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஏனென்றால் அவனுடைய வாழ்க்கையில் கர்த்தரை விட பெரிதாக யாரும் அவனுக்கு தோன்றவில்லை. நாம் பின்பற்றுவதற்கு எப்பேற்பட்ட ஒரு முன்மாதிரியான வாழ்க்கை. நாம் பூமியில் வாழும் இந்த தற்காலிக வாழ்க்கையில் நமது கற்பனைகளுக்கு அப்பாற்பட்ட ஆசிர்வாதத்தை பெற ஒரு மனிதன் செய்யக்கூடிய மிகப்பெரிய காரியம் இந்த காணப்படாத தேவனை நம்புவதும் எப்போதும் அவருக்கு கீழ்ப்படிவதும் தான் என்று நான் விசுவாசிக்கிறேன். சற்றே சிந்தியுங்கள். ஆமேன்.
வானங்களையும் அதன் சேனைகளையும் உண்டாக்கிய நீரொருவரே கர்த்தர். பூமியையும் அதில் உள்ளவைகளும் உண்டாக்கிய நீரொருவரே கர்த்தர். சமுத்திரமும் அதில் உள்ளவைகளும் காப்பாற்றும் நீர், நீரொருவரே கர்த்தர், நீரொருவரே கர்த்தர், நீரொருவரே கர்த்தர், நீரொருவரே கர்த்தர், நீரொருவரே, நீரொருவரே கர்த்தர், நீரொருவரே கர்த்தர், நீரொருவரே கர்த்தர், நீரொருவரே. சாவாமையுள்ளவர் அவர் ஒருவரே, சர்வத்தை ஆள்பவர் அவர் ஒருவரே. சாவாமையுள்ளவர் அவர் ஒருவரே, சர்வத்தை ஆள்பவர் அவர் ஒருவரே. வானம் படைத்தவர், இந்த பூமி படைத்தவர், நட்சத்திரங்களை பெயர் சொல்லி அழைத்தவர். வானம் படைத்தவர், இந்த பூமி படைத்தவர், நட்சத்திரங்களை பெயர் சொல்லி அழைத்தவர். நீரொருவரே கர்த்தர், நீரொருவரே கர்த்தர், நீரொருவரே கர்த்தர், நீரொருவரே, நீரொருவரே கர்த்தர், நீரொருவரே கர்த்தர், நீரொருவரே கர்த்தர், நீரொருவரே.
ஒருவரே.